அதே நேரத்தில் ஹரிஷின் வாழ்க்கையை மாற்றும் சில விஷயங்கள் அவனை சுற்றி நடந்து கொண்டிருந்தது. அதில் முதலாவதாக நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் பேலஸ் மக்களால் நிரம்பியிருந்தது. எல்லோருடைய முகங்களிலும் வருத்தமும் சோகமும் போட்டி போட அந்த நாட்டு வழக்கப்படி அனைவரும் பிளாக் கலரில் ட்ரெஸ் அணிந்திருந்தார்கள். ஆம், சண்முக ராஜேஸ்வரன் அந்த குடும்பத்தின் மூத்த தலைவர் தன்னுடைய 76வது வயதில் திடீரென்று இறந்து விட்டார். இந்த செய்தி வெளியானவுடன் இரங்கல் தெரிவிக்கும் வகையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆனந்த் தன் தந்தையின் உடலுக்கு பக்கத்தில் சோகமாக உட்கார்ந்திருந்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து ஆனந்தின் தோள்களில் தட்டி, ராஜேஸ்வரன் நல்லா தானே இருந்தார், எப்படி திடீர்னு இறந்து போனார் என்று கேட்க அந்த மொத்த இடமும் அமைதியில் உறைந்தது. அப்போது ஆனந்துக்கு பக்கத்தில் இருந்த அகிலா வேகமாக எழுந்து, என் ஹஸ்பண்டுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது எல்லாமே அந்த ஹரீஷோட தப்பு தான் என்று சத்தமாக கத்தி சொன்னார். அப்போது ஒரு பெண் அகிலாவை உற்று பார்த்து, என்ன சொல்கிறீங்க? ஒரு நாளைக்கு முன்னாடி தானே ஹரீஷ் அவன் ஃப்ரெண்டு ஜீவாவோட சேர்ந்து பிரச்சனை பண்ணி அதில் பயங்கரமாக அடிபட்டதுனால இங்கேருந்து தப்பிச்சு போனான் என்று கேட்டாள். இல்லை, அவன் தான் முதல்ல மாமாவுக்கு பிளட் தரேன்னு சொன்னான். அதுக்குள்ளே அவனோட ஃப்ரெண்டு ஜீவா வந்து அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஹரீஷ் கிட்ட சொல்லி அதனால தான் பிரச்சனையே வந்துச்சு. எனக்கு என்னமோ அவன் ஃப்ரெண்டு வந்தது கூட ஹரீஷோட ஏற்பாடாக தான் இருக்கும்னு தோணுது. நம்ம முன்னாடி நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு முதுகுக்கு பின்னாடி அவன் ஃப்ரெண்டை வச்சு நாடகம் ஆடி இருக்கான். அதுக்கப்புறம் தான் மாமாவோட மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு என்று சொன்னவள், அந்த கவலை தான் அவருக்கு இப்படி ஆயிடுச்சு என்று உருக்கமான குரலில் உண்மை போலவே பேசினாள். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே இரங்கல் செலுத்துவதற்காக இன்னொரு கூட்டம் வர அவர்கள் அமைதியானவர்கள். ஆனால் ராஜேஸ்வரன் அவரோட பேரன் ஹரிஷ் மேலே தானே மற்ற பேரன்களை விட அதிகமான பாசம் வச்சிருந்தாரு என்று இன்னொருவர் பக்கத்திலிருந்து பார்த்தது போல கேட்க, ஆமாம், எங்கள் எல்லாரையும் விட அவன் மேலே தான் அவருக்கு பாசம் அதிகம். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் இப்படி செஞ்சுட்டு போயிட்டான். முதல்ல ஆஃபீஸில் இருந்த பணத்தை கையாடல் பண்ணான். அதுக்கப்புறம் மாமா கூடயே நேராக சண்டை போட்டான். அதான் சொன்னேனே, அவனால தான் எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னு. அகிலா தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அவள் ரொம்பவே சாமர்த்தியமாக அந்த கொலை பழியை ஹரீஷின் மீது திருப்பி விட்டிருந்தாள். இப்போது அங்கிருந்த மொத்த கூட்டமும் ஹரீஷுக்கு எதிராக நின்றது. அவர்களில் யாரை கேட்டாலும் சண்முக ராஜேஸ்வரனின் இறப்பிற்கு ஹரீஷ் தான் காரணம் என்று கூறுவார்கள். அவங்க சொல்றது உண்மையா? ஆனந்தின் பக்கத்தில் நின்றிருந்த யாமினி ஆவேசமாக கேட்க, மெதுவாக அகிலாவை நிமிர்ந்து பார்த்த ஆனந்த் வேறு வழியில்லாமல் ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டினார். திடீரென்று அந்த இடத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்க எல்லோரும் திடுக்கிட்டு பார்த்தார்கள். அந்த ஹரிஷை கொன்னு அவனோட தலையை தனியாக வெட்டி எடுப்பேன்னு ராஜேஸ்வரன் சார் உடம்புக்கு முன்னாடி சத்தியம் செய்கிறேன், அதுவும் என் உயிர் மேலேயே சத்தியம் பண்ணுறேன் என்று சொன்ன யாமினியின் குரல் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. துக்கத்திற்கு வந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு தங்களுக்குள் முணுமுணுப்பாக பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள்.
ராஜேஸ்வரனின் இறப்பு எப்படி இருந்தாலும் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு தெரியும். அவர் பல ஆண்டுகளாக அந்த குடும்பத்தை கட்டுக்குலையாமல் வைத்திருந்தார். மேலும் பாதுகாப்பாக பார்த்து கொண்டார். இனி எல்லாம் மாறப்போகிறது. ஆனால் ராஜேஸ்வரன் இறப்பதற்கு முன்பாக மிரியட்ஸில் இணைந்தது ரொம்ப நல்லது என்று அந்த ஃபேமிலி மெம்பர்கள் நினைத்தார்கள். இதனால் அவர்கள் ஒவ்வொருவருடைய சக்தியும் அதிகரித்தது. அது மட்டுமின்றி யாமினியின் உண்மையான கோபத்தையும் ராஜேஸ்வரனுக்காக அவள் செய்த சத்தியத்தையும் பார்த்த ஃபேமிலி மெம்பர்களின் மன உறுதி அதிகமானது. தங்களை ஹரீஷிடமிருந்து பாதுகாப்பதற்கு இப்போதும் தேவையான ஆட்கள் இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். சண்முக ராஜேஸ்வரனின் இறப்பு ஹரீஷின் வாழ்க்கையில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பற்றி யாராலும் சொல்ல முடியவில்லை. இன்னொரு பக்கம் ஸ்டேஷனில் இருந்து கயல்விழிக்கு ஃபோன் வர அதை எடுத்து பார்த்தவள் ஆர்வமாக காதில் வைக்க, என்னாச்சு கயல்விழி, உனக்கு ஏதாவது பின்னடைவு இருக்கா என்று மறுமுனையில் அவளுடைய வழிகாட்டியின் குரல் கம்பீரமாக கேட்டது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நான் வேற ஒரு விஷயத்துக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நீங்கள் திரும்பவும் கூப்பிட்டதில் சந்தோஷம். அது என்னென்னா, உங்களுக்கு நான் ஒரு பவர் பில் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் உங்களுக்காக தான் கேட்குறேன்னு அவன் கண்டுபிடிச்ச உடனே அவனோட ஆட்டிடியூட் மொத்தமும் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதான் ஒரு வேளை நீங்கள் முன்னாடி ஏதாவது அவன் கூட சண்டை போட்டிருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் என்ற கயல்விழியின் குரல் மிகவும் மரியாதையுடன் ஒலித்தது. அவளுக்கான ட்ரைனிங்கின் போது கயல்விழிதான் தன் வழிகாட்டிக்கான பவர் பில் ஒன்றை தன்னால் வாங்கித் தர முடியும் என்று கூறியிருந்தாள். நீ யாரை பற்றி பேசுகிற? ஹரிஷை பற்றியா? அவன்கிட்டயே நீ பவர் பில் கேட்ட? அந்த ராஸ்கலோட பேரை இனிமேல் என்கிட்ட சொல்லாத என்று கோபமாக கத்திய கயல்விழியின் மென்டர், நான் சொல்கிறத நல்லா கவனி கயல், அவன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ உடனே கட் பண்ணி ஆகணும். ஹரிஷுக்கும் நம்மளோட அமைப்புக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பகை உருவாகி இருக்கு. ஸோ நீயும் அவங்ககிட்ட இருந்து விலகி நிற்கணும் என்று சொல்லிக்கொண்டே போனார். அப்போது இடையில் குறுக்கிட்ட கயல்விழி, ஆனால் ஏன் என்றாள். அப்படி நான் செஞ்சேன்னா உங்களுக்கான பவர் புல்லை என்னால் வாங்கவே முடியாது, கயல்விழி கவலையுடன் கூற. அது பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அந்த ஹரிஷ் தயாரிக்கிற எதையும் நான் சாப்பிட போகிறதில்ல. அவனை நினச்சாலே எனக்கு கோபமாக வருது. அதனால் நான் சொன்ன விஷயத்தை உடனே செய் என்று ஃபோனை கட் செய்தாள் அவளுடைய வழிகாட்டி. தன்னுடைய ஃபோனையே பார்த்து கொண்டிருந்த கயல்விழி, இங்கே என்ன தான் நடக்குது? ஹரிஷை கேட்டாலும் என் மென்டர் மேலே ரொம்ப கடுப்பாக பேசுகிறான். இங்கே இவங்களும் அவன் பேரை கேட்டாவே கோபத்தில் பொங்கி எழுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அப்படி என்னதான் நடந்திருக்கும் என்று அவளுடைய மனதில் மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. நாம் ஹரிஷை முதல் முறையாக பார்த்ததுக்கும் இப்போ அவன் இருக்கிறதுக்கும் இடையில நிறைய முன்னேற்றங்கள் இருக்கிறத கண்கூட பார்க்க முடியுது. அவ்வளோ ஏன், நமக்காக 2 பவர் பில்ஸை கூட அவன் தயாரித்து கொடுத்துட்டான். அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கான்னு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மென்டர் ஏன் ஹரிஷை பற்றி இவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க?
யோசித்த கயல்விழிக்கு தலையே வெடித்து விடுவது போல இருந்தது. இப்படி இரண்டு இடங்களில் ஹரிஷுக்கே தெரியாமல் அவனை பற்றிய வதந்திகளும் வெறுப்புகளும் பரவி கொண்டிருக்க, அதே இரவில் இன்னொரு இடத்திலும் ஹரிஷை பற்றிய உரையாடல் நடந்தது. சென்னையின் புறநகர் பகுதியில் இருந்த அந்த ஆடம்பரமான மாளிகையில் மோனிஷா மற்றும் அவளுடைய தாத்தா அமர்ந்திருக்க, அவர்களுக்கு எதிரில் ஒரு நடுத்தர வயது மனிதர் அமர்ந்து அவர் கையில் இருந்த டேப்லெட்டை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அங்கிள், இது உண்மையானதா இல்லையான்னு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்ல முடியுமா? ரொம்ப நேரமாக நீங்கள் அதையே பார்த்துட்ருக்கீங்க, எனக்கே தூக்கம் வந்துருச்சு. மோனிஷா சலிப்புடன் கேட்டாள். அவர்களின் குடும்பத்தில் நம்பகமான ஒரே ஒரு ஹெர்பலிஸ்டாக அந்த நபர் மட்டுமே இருந்தார். அதனால் ஹரிஷ் கொடுத்த மாத்திரையை பரிசோதிக்க அவரை வரவழைத்தாள் மோனிஷா. இப்படி அவசரப்படுத்தினா எப்படி மோனிஷா, ஒரு நிமிஷம் இரு என்றவர் மீண்டும் அந்த டேப்லெட்டில் கவனத்தை வைத்தார். அவருடைய முகத்தில் விதவிதமான ரியாக்ஷன்கள் மின்னி மறைந்தது. இப்போது வரை மோனிஷாவின் பிரச்சனைக்கு டெம்பரவரியாக டேப்லெட் தயாரித்து கொடுப்பது அவர்தான். ஆனால் அவராலும் அவளுடைய பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹரிஷ் கொடுத்த மாத்திரையை தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருந்தவர் ஒரு வழியாக நிமிர்ந்து உட்கார்ந்தார். அவருடைய முகத்தில் ஒரு நம்ப முடியாத அதிர்ச்சி தெரிந்தது. இதை உருவாக்குனவர் கண்டிப்பாக இந்த துறையில் ரொம்ப பெரிய ஸ்பெஷலிஸ்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு மருந்தை உருவாக்க முடியுங்கிறதே எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் 100% அடித்து சொல்லுவேன், இது ஒரு உண்மையான ரிப்பேர் பில்லு தான். இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஒரு சாதாரண ஹெர்பலிஸ்டால் கண்டிப்பாக இதை தயாரிச்சிருக்க முடியாது என்று அவர் சொல்ல, இப்போது மோனிஷா ஆச்சரியத்துடன் விழிகளை விரித்து அவரை பார்த்தாள். என்ன அங்கிள், நிஜமாக தான் சொல்கிறீங்களா? இது ஒரு உண்மையான ரிப்பேர் பில் தானா? அப்போதும் நம்ப முடியாமல் கேட்டாள் மோனிஷா. என்னோட வார்த்தைகளை நீ கண்டிப்பாக நம்பலாம். ரிப்பேர் பில்லுக்கான அந்த குறிப்பிட்ட தயாரிப்பு முறை 100 வருஷங்களுக்கு முன்னாடியே காணாமல் போயிட்டாலும் அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த நபர் தொடர்ந்து உற்சாகத்துடன் விளக்கினார். நான் செக் பண்ண ஆதாரங்கள் படி ஒரு ரிப்பேர் பில் சிவப்பும் ப்ரௌனும் கலந்த ஒரு கலரில் இருக்கணும். அதுலேயே குவாலிட்டி குறைவாக இருக்கிறது வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோட ஸ்மெல், அளவு எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இது கன்ஃபார்மாக உண்மையான ரிப்பேர் பில்லாக தான் இருக்கணும். ரியலி he is great என்று வெளிப்படையாக பாராட்டிய அந்த நபர், மோனிஷா, இந்த டேப்லெட் உனக்கு எங்கே கிடைச்சதுன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். அவருக்கும் என்னோட வயசு தான் இருக்கும் அங்கிள். அவரால் இதை தயாரித்து கொடுக்க முடியும்னு சொன்னப்போ நான் நம்பவே இல்லை. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் உண்மையாக தான் சொல்லியிருக்காருன்னு. ஹரிஷை மனதில் வைத்துக்கொண்டு மோனிஷா பேச, என்னது, உன் வயசில் இருக்கிற ஒரு பையன் இந்த டேப்லெட்டை தயாரிச்சானா?
இப்போது மோனிஷாவின் தாத்தாவும் அந்த நபரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். இவ்வளவு மேம்பட்ட மருந்தை ஒரு இளைஞன் எப்படி தயாரித்திருக்க முடியும் என்று அவர்கள் இருவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இப்போதே ஹெர்பல் மெடிசனில் இந்த அளவிற்கு திறமை இருக்கிறது என்றால் கூடிய சீக்கிரத்தில் அவனால் ஒரு பெரிய நிபுணராக முடியும். உனக்கு அவர் தெரிஞ்சிருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். உனக்கு அவர் கூட எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? தாத்தா திடீரென கேட்கவும் மோனிஷா திகைப்புடன் அவரை பார்த்தாள். திடீர்னு எதுக்காக தாத்தா இப்படி கேட்குறீங்க? எங்களுக்குள்ள அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம பூஜாவோட கிளாஸ்மேட் தான் அவர். அவ தான் அவரை கூட்டிகிட்டு வந்தா. அப்புறம் உங்களுக்கு கூட அவரை நல்லா தெரியும்ல? மோனிஷா சொல்ல அவளுடைய தாத்தா ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தார். எனக்கு தெரிஞ்சவரா? அவர் கேட்க தலையாட்டிய மோனிஷாவின் உதட்டோரத்தில் ஒரு சிரிப்பு தோன்றியது. தாத்தா, அவர் உங்களுக்கு கூட நல்லா தெரியும் என்று அவள் கூற தாத்தாவின் முகத்தில் ஒரு குழப்பம் தோன்றியது. நான் ஏற்கனவே அவரை பார்த்துருக்கனா? யார் இது? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே. அவர் கேள்விகளை அடுக்க, தாத்தா உங்களுக்கு இப்போ நிறைய ஞாபகம் மருதி வந்துருச்சு. நாம் லாஸ்ட்டாக குமரன் ஃபேமிலியில் ஏலம் எடுக்க போனோமே, அந்த நாள் ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள் மோனிஷா. அந்த ட்ராஜடியை மறக்க முடியுமா? நல்ல வேளை அங்கே ஒரு பையனை காப்பாற்றினான், இல்லாட்டி நேரம் என்று சொல்லிக்கொண்டே வந்தவர் திடீரென கண்கள் பளிச்சிட நிமிர்ந்தார். நீ அந்த பையனை பற்றியா பேசிகிட்டு இருக்க? அவர் கேட்க மோனிஷா புன்னகையுடன் தலையாட்டினாள். ஆனால் மோனிஷாவின் தாத்தாவிற்கு அவனுடைய முகம் சரியாக ஞாபகம் இல்லை. அவள் சொல்லித்தான் ஒரு இளைஞன் அவரை காப்பாற்றியதையே தெரிந்து கொண்டார். ஏனென்றால் அந்த இடத்தை விட்டு வெளியே வரும் வரை அவர் அரை மயக்கத்தில் தான் இருந்தார். அதனால் அவரை காப்பாற்றிய பையனின் முகத்தை அவரால் சரியாக பார்க்க முடியவில்லை. மோனிஷா, உனக்கு ஒரு ஃப்ரெண்டா? அப்படி இருந்தா நீ அவரை இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமா என்று தாத்தா ஆர்வத்துடன் அவளை கேட்டார். நான் கூப்பிட்டா அவர் வருவாரான்னு தெரியல, உங்களுக்காக வேணா நான் ஒரு தடவை ட்ரை பண்ணுறேன் தாத்தா என்று அவருக்கு பதில் சொன்ன மோனிஷா ஹரிஷ் அந்த மிரியட் சின்னத்தை காட்டியதை பற்றி சொல்லலாமா என்று நினைத்தாள். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம் அவளை சொல்ல விடாமல் தடுத்தது. ஒருவேளை ஹரிஷ் காட்டியது போலி அடையாளமாக இருந்தால் தான் அதை பற்றி கூறுவது அவனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்தாள். அதுவும் இப்போது அவன் தயாரித்து கொடுத்தது உண்மையான ரிப்பேர்பிள் என்று தெரிந்த பிறகு ஹரிஷின் மீது அவளுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகியிருந்தது. அதனால் அவசியம் ஏற்படும் போது மட்டும் அந்த உண்மையை சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்தவள் அமைதியாக இருந்து கொண்டாள். இவ்வாறு ஹரிஷை பற்றி நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் இந்த உலகம் பேச ஆரம்பித்திருந்தது. ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களிலும் அவன் ஒரு முக்கியமான ஆளாக மாறத் தொடங்கியிருந்தான். இதை பற்றியெல்லாம் எதுவும் அறியாத ஹரிஷ் அடுத்த நாள் காலையில் எப்போதும் போல சந்தனாவுடன் பேசிக்கொண்டே காலேஜ் கேம்பஸுக்குள் நடந்து வர சர் என்று ஒரு கார் அவர்களை மோதுவது போல ஓவர் ஸ்பீடில் வந்தது. கடைசி நொடியில் அதை கவனித்த ஹரிஷ் வேகமாக சந்தனாவை பிடித்து இழுக்க, இப்போது ஹரிஷ் தான் அந்த காருக்கு நேர் எதிராக இருந்தான். சரியாக அந்த காருக்கும் அவனுக்கும் இடையில் சில இன்ச் இடைவெளிகள் இருக்கும்போது கிரீச் என்ற சத்தத்துடன் சடன் பிரேக் போட்டு நிறுத்தப்பட்டது அந்த கார். அந்த காட்சியை பார்த்த சந்தனா பயத்தில் மூச்சுவிடக்கூட மறந்து போய் நின்றாள். ஹரிஷுக்கு எதுவும் அடிபடவில்லை என்று தெரிந்த பிறகுதான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் எந்த பயமும் இல்லாமல் அப்படியே நின்ற ஹரிஷ் நெற்றியில் ஒரு புருவச் சுளிப்புடன் அந்த காரையே பார்த்து கொண்டிருக்க அதன் முன் கதவை திறந்து கொண்டு கம்பீரமாக இறங்கினான் ஒருவன். அவனுக்கு இருந்தால் 30 அல்லது அதை ஒட்டிய வயதாகத்தான் இருக்க வேண்டும். 6 அடிக்கும் குறைவில்லாத உயரத்தில் இருந்த அவனுடைய முகத்தின் இடது பக்கத்தில் புருவத்தின் இறுதியில் தொடங்கி கன்னத்தின் மத்தியில் வரை ஒரு நீளமான தழும்பு இருந்தது. அவனை பார்த்தவுடன் அதுதான் கண்களுக்கு பளிச்சென்று தெரிந்தது. ஆனால் அந்த தழும்பை தவிர்த்து விட்டு பார்த்தால் அவனுடைய முகம் ரொம்ப லட்சணமாக இருந்தது. அவனுடைய உதடுகள் சிரிக்கவே தெரியாதென்பது போல அழுத்தமாக மூடியிருக்க, முகமோ எந்த உணர்வுகளும் இன்றி துடைத்து விட்டது போல இருந்தது. அணிந்திருந்த நேர்த்தியான உடைகள் ஒரு ஜென்டில்மேன் லுக்கை அவனுக்கு தந்தாலும் ஹரிஷின் மீது கூர்மையாக பதிந்த அந்த கண்களில் ஏதோ ஒன்று இருந்தது. அது ஹரிஷுக்குள் இனம் புரியாத ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. என்ன பார்த்து முடிச்சாச்சா? என்னை பற்றி என்ன முடிவுக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எடுத்தவுடன் தன்னிடம் அப்படி பேசியவனை ஆச்சரியத்துடன் பார்த்தான் ஹரிஷ். கூடவே அவனுக்கு கோபமும் வந்தது. ஹலோ, யார் நீங்கள்? காலேஜுக்குள்ளே இவ்வளோ ஸ்பீடாக கார் ஓட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு தெரியாதா? அப்படி வந்ததும் இல்லாமல் அதுக்காக ஒரு சாரி கூட கேட்காம ஏதேதோ பேசிகிட்டு இருக்கீங்க. ஹரிஷ் கடுமையான குரலில் கேட்க எதிரில் இருந்தவனின் உதட்டோரம் லேசாக வளைந்தது. காலேஜாக இருந்தாலும் நான் ரோட்டில் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தேன். அதில் நடந்து வந்தது உங்களோட தப்பு. இதுக்கு நான் எதுக்கு சாரி கேட்கணும்? ஆழ்ந்த குரலில் நிதானமாக கேட்டவனை எரிச்சலுடன் பார்த்தான் ஹரிஷ். முதல்ல யார் நீங்கள்? இந்த காலேஜுக்குள்ளே இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லையே. ஹரிஷ் மீண்டும் கேட்க, புதியவனை பார்த்து தைரியமாக பேசினாள். தயாளனுடன் ஏற்பட்ட பிரச்சனைக்கு பிறகு தன்னுடைய கோழைத்தனம்தான் ஹரிஷுக்கு பெரும் சுமையாக மாறுகிறது என்பதை புரிந்து கொண்டவள் இனிமேல் முடிந்தவரை பழைய சந்தனாவாக தைரியமாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டாள். ஃபேமிலி, பிஸ்னஸ் என்று அடுத்தடுத்து விழுந்த அடிகளால் சந்தனா மனதளவில் பலவீனமாக மாறியிருந்தாள். இப்போதுதான் அதிலிருந்து மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். ஹரிஷிடமிருந்து சந்தனாவின் பக்கம் பார்வையை திருப்பியவன், இதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் என்றான். இப்போது ஹரிஷ் முழுமையாக தன் பொறுமையை இழந்திருக்க, யார் சார் நீங்கள்? நடு ரோட்டில் காரை நிறுத்தி வச்சிருக்கீங்க, காலேஜுக்குன்னு தனியாக கார் பார்க்கிங் இருக்கிறத பார்க்கலையா நீங்கள் என்று அவர்களுக்கு பக்கவாட்டில் இருந்து குரல் கேட்டது. மூவரும் வேகமாக திரும்பி பார்க்க அங்கே லாவண்யா நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் லேசாக சிரித்த ஹரிஷ், அதைத்தான் மேம் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் சார் தான் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு என்று கிண்டலான குரலில் கூறினான். ஹரிஷ், நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் என்னன்னு கேட்குறேன். அவனை அமைதிப்படுத்திய லாவண்யா நேராக அந்த புதியவனிடம் சென்றாள். நான் இந்த காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன். அப்போது நான் கேட்டால் நீங்கள் பதில் சொல்லிதான் ஆகணும், இப்போ சொல்கிறீங்களா என்று கேட்க, இப்படி கேட்டால் யார் தான் சொல்ல மாட்டாங்க என்றவன், ஒரு நிமிஷம் மேம் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய காரை திறந்து ஒரு கவரை எடுத்து வந்தான். அதை லாவண்யாவிடம் நீட்ட லேசான குழப்பத்துடன் அதை வாங்கியவள் வேகமாக பிரித்து பார்த்தாள். அதை படிக்க படிக்க அவளுடைய முகத்தில் இருந்த குழப்பம் மாறி ஆச்சரியம் தோன்றியது. கையில் இருந்த பேப்பரை மடக்கி அதே கவரில் வைத்துவிட்டு முகம் முழுக்க சிரிப்புடன் நிமிர்ந்தவள், அப்போ நீங்கள் தான் மிஸ்டர் இந்திரஜித் ராணா, இந்த காலேஜோட new professor. Welcome mister Indrajit என்ற லாவண்யா, நேற்று ஃபுல்லாக உங்களை பற்றி தான் எங்கள் ஸ்டாஃப் ரூமில் பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று கூற, என்ன வரப்போகிறவன் வடிகட்டின முட்டாள்னு சொன்னாங்களா? இந்திரஜித் சாதாரணமாக கேட்க, அப்படிலாம் இல்லை, வரப்போகிறது பெரிய திமிங்கலம், இந்த ஃபீல்டில் அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை, மற்ற டீச்சர்ஸை அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்ருவார், அந்த அளவுக்கு ஜீனியஸ்னு சொன்னாங்க என்று முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் சொன்னாள் லாவண்யா. திறமையானவர்களை எப்போதுமே அவளுக்கு பிடிக்கும். லாவண்யா சொல்வதை கேட்டுக்கொண்டு இருந்த ஹரிஷ் யோசனையுடன் இந்திரஜித்தை பார்த்தான். ஏனென்றால் அவன் ஹரிஷுடன் பேசிய தோரணை ஏற்கனவே அவனை நன்கு தெரியும் என்பது போலத்தான் இருந்தது. மேலும் ஒரு ப்ரொஃபஸருக்கான அடையாளத்துடன் அவன் நடந்து கொள்ளவில்லை. இதெல்லாம் சேர்ந்து ஹரிஷுக்கு அவன் மேல் ஒரு வித்தியாசமான உணர்வை தோற்றுவித்தது. ஹரிஷ், நீ இவரை ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. இவர் நம்ம காலேஜுக்கு வந்திருக்கிற புது ப்ரொஃபஸர், இந்த ஃபீல்டில் ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன்.
இவரோட குவாலிஃபிகேஷனை பார்த்து நம்ம மேனேஜ்மெண்ட்டே மிரண்டு போச்சுன்னு சொன்னாங்க. ஹெர்பல் மெடிசன்ஸ் மட்டும் இல்லை, மார்ஷல் ஆர்ட்ஸ்லேயும் சார் பெரிய ஆள்னு சொல்லிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு சகலகலா வல்லவனு கூட கேள்விப்பட்டேன். இப்படி ஒருத்தர் நம்ம காலேஜ் ஜாயின் பண்ணது உண்மையிலேயே நமக்கெல்லாம் ஒரு பெரிய வரம்னு சொல்லலாம். அநேகமாக நீ இவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோ. லாவண்யா உற்சாகத்துடன் பேசிக்கொண்டே போக ஹரிஷின் பார்வை முழுவதும் அந்த இந்திரஜித்தின் மீதுதான் இருந்தது. நீங்கள் சொன்னால் சரியாதான் மேம் இருக்கும். ஹரிஷ் ஒரே வரியில் அவளுடைய பேச்சை முடித்து வைக்க, என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க லாவண்யா மேம். நான் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் இல்லை. இது எல்லாமே மற்றவங்க கிளப்பி விட்ட ரூமர்ஸ், அதெல்லாம் நம்பாதீங்க என்று தன்னடக்கத்துடன் பதில் சொன்ன அந்த இந்திரஜித், ஆமாம் என்னை பற்றி இவ்வளோ சொன்னீங்க, இவர் யாருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று ஹரீஷை ஜாடையாக காட்டி கேட்டான். ஓ சாரி, இது என்னோட ஸ்டூடெண்ட் ஹரீஷ். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னை விட ஹெர்பல் மெடிசனை பற்றி அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்கான். அந்த அளவுக்கு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். இது அவரோட ஒய்ஃப் சந்தனா, அவங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க. லாவண்யா கூற, ப்ரொஃபஸரை புகழ்கிற அளவுக்கு பெரிய ஆள் தான் போல நம்ம ஹீரோ. ஓகே ஓகே என்று ஒரு விதமாக அவன் கூற, அவன் ஏதோ பொடி வைத்து பேசுவது போலவே ஹரிஷுக்கு தோன்றியது. ஓகே சார், காலேஜ் ஸ்டார்ட் ஆகிற டைம் ஆயிடுச்சு. நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா நான் உங்களை ஆஃபீஸ் ரூமில் இன்ட்ரோ கொடுத்துட்டு கிளாஸுக்கு போவேன் என்று இந்திரஜித்தை லாவண்யா அழைக்க அவனும் சம்மதமாக தலையசைத்தான். அதற்குள் அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டை அழைத்த லாவண்யா, சாரோட கார் கீயை வாங்கி பார்க்கிங்கில் விட்டுட்டு சாவியை கொண்டு வந்து ஸ்டாஃப் ரூமில் அவர்கிட்ட கொடுத்துருங்க என்று உத்தரவிட்டவள் இந்திரஜித்தை அழைத்து கொண்டு சென்றாள். ஹரீஷ் போகும் அவனையே பார்த்து கொண்டு நிற்க லாவண்யாவுடன் பேசிக்கொண்டே சிறிது தூரம் சென்ற இந்திரஜித் திரும்பி ஹரீஷை பார்த்தான். இருவரின் பார்வையும் கத்தி போல ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டது. ஹரி என்று கத்தியபடி அவனது தோளை பிடித்து உலுக்கிய சந்தனா, என்னாச்சு, எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படியே அசையாமல் சில மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்க என கேட்க சீரியஸாக இருந்த தன்னுடைய முகத்தை சாதாரணமாக மாற்றிக்கொண்டான் ஹரீஷ். பேபி, அவரை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? ஹரீஷ் திடீரென கேட்க, யாரை கேட்குற ஹரி, அந்த புது ப்ரொஃபஸரையா என்றாள் சந்தனா. ஹரீஷ் வெறுமனே தலையை மட்டும் ஆட்ட, அவரை பற்றி நினைக்க என்ன இருக்குது, அதான் லாவண்யா மேம் எல்லாம் சொன்னாங்களே ஜீனியஸ் அது இதுன்னு. பர்சனலாக எனக்கு அவரை பற்றி பெருசாக எந்த ஒப்பீனியனும் இல்லை. பட் நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது கொஞ்சம் ரூடான பர்சன்னு தோணுது. ஆனால் ஊரில் இருக்கிற முக்கால்வாசி ஜீனியஸ் அப்படி தானே இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே வந்த சந்தனா சட்டென்று குரலை தாழ்த்தி, ஆனால் ஒன்று ஹரிஷ், அவர் இறங்கின உடனேயே அந்த தழும்பை பார்த்து நான் ஒரு மாதிரி பயந்துட்டேன். அப்புறம் அப்படிலாம் இன்னொருத்தரை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அந்த தழும்பு இல்லாமல் அவரை கற்பனை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அழகாக தான் தெரிஞ்சார். பாவம், எப்படி இந்த அளவுக்கு அடிபட்டுச்சுன்னு தெரியல. சந்தனா பரிதாபத்துடன் கூற ஹரிஷ் அவள் சொன்னதற்கு ஆமாம் இல்லை என்று எதுவும் சொல்லவில்லை. அந்த இந்திரஜித்தை பற்றிய ஏதோ ஒன்று அவனை உறுத்தி கொண்டே இருந்தது. இதுவரை யாரை பார்த்தபோதும் தோன்றாத ஒரு உணர்வு அது. அதற்குள் கிளாஸ் தொடங்குவதற்கான அறிவிப்பு வர சந்தனாவிற்கு பாய் சொல்லிவிட்டு தன்னுடைய கிளாஸிற்குள் நுழைந்தான் ஹரிஷ். அவன் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியின்படி அன்றிலிருந்து எல்லா பயிற்சிகளையும் தீவிரமாக செய்யத் தொடங்கினான். மார்ஷல் ஆர்ட்ஸ் கிளாஸில் தயாளன் அவன் பக்கமே வரவில்லை என்பதால் ஹரிஷ் சுதந்திரமாக தனக்கு பிடித்த வகையில் பிராக்டிஸ் செய்தான். இடைப்பட்ட நேரத்தில் லைப்ரரிக்கு சென்று வந்த அவன் இந்த கன்சாலிடேஷன் ஃபார்முலாவை தேடுவதையும் நிறுத்தவில்லை. காலேஜின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அந்த பகுதியை பற்றி தீவிரமாக கவனித்தான். அவனுடைய மனதிற்குள் அந்த காலேஜின் ப்ளூ பிரிண்ட் உருவாகி கொண்டிருந்தது. ஆனால் கொஞ்ச நாட்களாக அந்த காலேஜுக்குள் எங்கு சென்றாலும் அவனை யாரோ ஒருவர் பின்தொடர்வது போலவே ஹரிஷுக்கு தோன்றியது. திரும்பி பார்க்கும்போது அப்படி யாரும் இருப்பதில்லை. ஒருவேளை வைஸ் பிரசிடென்ட் நாதன் அவனை கண்காணிக்க ஆள் வைத்திருப்பாரோ என்று சந்தேகப்பட்டான் ஹரிஷ். அதே போன்று வந்த ஒரு வாரத்திலேயே இந்திரஜித் அந்த காலேஜில் ஃபேமஸ் ஆனவனாக மாறியிருந்தான். அவன் கிளாஸ் நடத்தும் விதம், மருந்துகளை தயாரிக்கும் உத்தி என்று அவனுக்கு ஒரு பெரிய ரசிகர் படையே உருவாகியிருந்தது. ஹரிஷின் கிளாஸுக்கு அவன் வரவில்லை என்றாலும் காலேஜ் கேம்பஸுக்குள் அவனை அடிக்கடி பார்க்க வேண்டியது இருந்தது. இருவரும் எதிரெதிராக சந்திக்கும் போது அந்த இடத்தில் ஒரு பார்வை மின்னல் வெட்டிவிட்டுதான் செல்லும். ஒருவரையொருவர் எப்போதும் ஆராய்ச்சியுடனே கடந்து சென்றனர். இந்த நிலையில் வீக்கெண்ட் வர நிதானமாக தூங்கி எழுந்த ஹரிஷ் தன்னுடைய கம்பெனி வேலைகளை வீட்டிலேயே அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் இல்லாவிட்டாலும் நிகிதா நல்லபடியாகவே அந்த கம்பெனியை நடத்தி செல்வதை பார்த்து அவனுக்கு திருப்தியாக இருந்தது. அப்போது அந்த வீட்டின் காலிங் பெல் அடிக்க எழுந்து சென்று கதவை திறந்தான் ஹரிஷ். அங்கு நின்றிருந்த ஆளை பார்த்து ஆச்சரியத்துடன் கண்களை விரித்தவன், ஹே, நீ எப்படி இங்க என்று கேட்டான். ஜீன்ஸ் டிஷர்ட்டில் துள்ளலாக தெரிந்தவள் பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருந்தாள். சந்தனாவின் தங்கை முறையான அவளுடைய பெயர் அபிநயா. வெளியூரைச் சேர்ந்த அவள் சந்தனாவின் நெருங்கிய உறவுகளில் ஒருத்தி என்பதால் அடிக்கடி அவர்களுடைய வீட்டில் வந்து தங்கிச் செல்வாள். இன்னும் சொல்லப்போனால் சந்தனாவின் உறவுகளிலேயே ஹரிஷை இயல்பாக நடத்திய ஒரே ஆள் அந்த அபிதான். எப்போது அவர்களுடைய வீட்டுக்கு வந்தாலும் ஹரிஷுடன் சகஜமாக வம்பிழுத்து விளையாடுவாள். அவனை எந்த விதத்திலும் தாழ்வாக நடத்த மாட்டாள். ஒரு விதமான மனப்புழுக்கத்துடன் அங்கே வாழ்ந்து வந்த ஹரிஷுக்கு அபியுடைய வருகை ஒரு ஆறுதலாக இருக்கும். அவளுடைய விளையாட்டுத்தனமான கிண்டல் கேலிகளை அவனும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வான். கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து அவளை பார்த்த ஆச்சரியத்துடன், ஹே அபி, நீ எப்படி இங்க என்று ஹரீஷ் கேட்க, ஏன் மாம்ஸ், நான்லாம் இங்கே வரக்கூடாதா? நீங்கள் தான் என்கிட்ட கூட சொல்லாமல் என் அக்காவை கடத்திட்டு வந்து இங்கே ரகசியமாக ஒளிச்சு வச்சுக்கிட்டீங்க. என்னால் உங்கள் சீக்ரெட் பிளேஸை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிங்களா என்று அந்த பெண் கூற சத்தம் கேட்டு சந்தனா வெளியில் வந்தாள். ஏ அபி, எப்படி வந்த? சரி, ஏன் அங்கேயே நிற்கிற, உள்ளவா? சந்தனா உற்சாகமாக அழைக்க, எங்கே உன் ஹஸ்பண்ட் வழிவிட்டால் தானே உள்ளே வர முடியும், அவர் தான் என்னை பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சு போய் நிற்கிறாரு அபி கிண்டலாக சொல்ல, ஏ வாண்டு, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை என்று அவளுடைய தலையில் செல்லமாக கொட்டிவிட்டு சிரித்த ஹரிஷ் அவள் உள்ளே வருவதற்கு வழிவிட்டு நின்றான். அக்கா, அநேகமாக மாம்சுக்கு கண்ணாடி போடணும்னு நினைக்கிறேன். கடைசியாக நான் உங்களை பார்க்க வந்தப்போ ரெட்டை ஜடை போட்டுட்டு பாவாடை சட்டையில் வந்திருக்கேன். இப்போ அப்படியா இருக்கேன்? இவ்வளோ மாடர்னாக பியூட்டிஃபுல்லாக ஒரு ஏஞ்சல் மாதிரி வளர்ந்துருக்கேன். என்னப்போ இன்னும் அப்படியே இருக்கேன்னு சொல்கிறாரு என்று இடுப்பில் கை வைத்து ஹரிஷை முறைத்து கொண்டே கூறினாள் அபி. மேடம், நீங்கள் எவ்வளோ பெரிய பொண்ணாக வளர்ந்தாலும் எனக்கு எப்பவும் அதே குட்டி வாண்டு தான் என்று அவளுடைய முடியை பிடித்து இழுத்தபடி ஹரீஷ் கூற, போங்க மாம்ஸ் என்னை சினுங்கி விட்டு உள்ளே ஓடினாள் அபி. உள்ளே வந்தவள் கண்களை விரித்து அந்த ஃப்ளாட்டை சுற்றி பார்த்தபடி, மாம்ஸ்,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.